ஆஞ்சநேயன் வந்தேன் புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன் ஆஞ்சநேயன் வந்தேன் புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன்
காடு மலைகளை ஏறிடுவேனே, காடு மலைகளை தாண்டிடுவேனே, காய்கனிகளை ஆஞ்சநேயன் வந்தேன், ஆஞ்சநேயன் வந்தேன்.
ஆஞ்சநேயன் வந்தேன் புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன்.
ஆஞ்சநேயன்
தாழ்வர் உலகாவல் கண்டவர்மின் பாலன்
ஆஞ்சநேயன் வந்தேன்,
ஆஞ்சநேயன் வந்தேன் புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன். ஸ்ரீ ராம் ராம்.
எப்படி பிறந்து யாருக்கு மகன் நானே?
ஆ மரம் இல்லைப்பா,
என்னுடைய பெயர் என்ன?
ஆலமரம் தான் சொன்னேன்.
அர்ச்சனா தேவி பாலு பகவானுக்கும்
ஆ மரம்
ஆலமரம் தான் சொன்னேன்.
மகனாக பிறந்து ஆஞ்சநேயன் என்று பெயர் பெற்று சிரம் சிறப்போடு வாழ்ந்திருந்தேன். அப்படி இருக்க சின்னம் சிறு குழந்தை என்னை பார்த்து, அன்னையே எனக்கு வயிறானது பசி எடுக்கிறது என்று உரைக்க, ஆஹா பசி எடுக்கிறது என்றால் அதோ மரத்தில் இருக்கும் கனிகளை அறுத்து புசித்தால் உன்னுடைய வயிறானது பசியாறு என்று உரைக்க நான் என்ன செய்தேன்? மரங்களில் கிளைகளில் ஏறினேன். எனக்கு எதையெல்லாம் பறிக்க வேண்டுமோ அப்படி பறித்து உண்டேன். அதை கையிலால் கொண்டு வந்து என் அன்னை அஞ்சனா தேவியிடம் அத்தனையும் காய்களாக இருக்கிறது. அஞ்சனாயா? ஆமாம், ஓர் உணவை புசிக்க வேண்டுமானால் சிவந்த கனியாக இருக்க வேண்டும். சிவந்ததோர் பொருள்தான் கனி என்று உரைத்தார். அப்பேற்பட்ட கனியை நீ புசித்தால் உனக்கு பசியாரும் என்று உரைக்க மறுநாள் காலையிலே எழுந்தேன். அதோ தெரிகிறது ஆழியனும் சமுத்திரத்திலே குளித்தேன். அப்படி நீராடிவிட்டு அதன் பிறகு ஆஹா அதிகாலை இப்படி திரும்பினேன். பார்த்தால் சிவப்பான ஒரு காட்சி தெரியும், சிகப்பாக இருக்கும்.
சூரியன் வாய்
அப்பேற்பட்ட பொழுதுதான் கனி என்று தாய் உரைத்தாரே என்று நான் என்ன செய்தேன்? அதை சூரியன் என்று நினைக்காமல் ஆ என்று விழுங்கினேன். சூரியனை விழுங்கிவிட்டேன். சற்று நேரம் அத்தனை லோகமும் ஈரேழு பதினான்கு லோகம் இருண்டோடி கிடக்கிறது. இருள் சூழ்ந்த உலகத்தில் தேவர் மூவர் யாவரும் யோசித்து என்னடா இது?
முன்ன கூட வந்தான், முன்ன கூட ஒரு
இப்பேற்ற உலகமானது கதிரவன் ஆதவன் உதயக்கூடிய நேரம் இது அதிகாலை ஆயிற்று, கதிரவன் உதைக்கவில்லையே, சூரியன் வெளிப்படவில்லையே என்று அத்தனை பேர்களும் யோசித்து பார்த்தார். அப்படி பார்க்கின்ற நேரத்தில் அந்த சூரியனை விழுங்கியது நான் என்று அறிந்தார்கள் முப்பெரும் தேவர்கள். சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய முப்பத்தி கோடி தேவர்கள், நாற்பத்தி ஏழு கிண்ணேசுபடை சித்தபுத்திரர்கள் யாவற்ற பேர்களும் என்னை தேடி ஓடி வருகிறார்.
பொண்ணு ஒன்று புள்ள ஒன்றா
இப்பேற்பட்ட செயலை செய்திருப்பது ஆஞ்சநேயன்.
செல் குத்தி.
அத்தனை தேவர்களும் என்னோடு வந்து காலில் வந்தார்கள், முறையிட்டார்கள். ஆஞ்சநேயா, அது என்ன தெரியுமா? உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுக்கும் ஆண்டவனாயிற்றே சூரியன். அப்பேற்பட்ட சூரியன் ஒளி கொடுக்கும் ஆண்டவனை விழுங்கி விட்டாயே. இந்த இருள் சூழ்ந்த உலகில் பசி ஆறக்கூடியது எத்தனையோ, சூரிய வெளிச்சத்தை கண்டு ஓங்கி நிற்பது எத்தனையோ. அப்படி இருக்கும் பொருளானது செடி கொடி புல் பூச்சி புழு என்று சொல்லக்கூடிய அத்தனையும் அந்த கதிரவன் ஒளிப்பட்டால் தான் அது ஓங்கி வளரும். அப்படி என்று சொல்ல, அப்படியானால் நான் விழுங்கியது சூரியனை தானா? என் அன்னை உரைத்தாரே, காய்கனிகளை புசித்தால் இப்படி பசி ஆறாது, சிவந்த கனிகளாக இருந்தால் அதை நீ புசித்தால் உனக்கு பசி ஆறும் என்று உரைத்தாரே அன்னை என்று நான் தேவரிடத்திலே முறையிட்டேன். ஆஹா, அஞ்சனாதேவி பார்த்தாயா, சின்னம் சிறு குழந்தையிலேயே எதை சொன்னாயோ அதை தட்டாமல் செய்து விட்டான் உன்னுடைய மகன் ஆஞ்சநேயன். சரி, அப்படியானால் விழுங்கிய சூரியனை விட வேண்டும். அப்படி விட்டால்தான் நாட்டு மக்கள் அனைவரும் இப்பேற்பட்ட ஒரு புவியில் வாழ்வார்கள் என்று உரைக்க, அப்படி நான் வாழ்வழியாக உண்டதை எப்படி விடுவது? ஆஹா, அப்படியே நான் என்ன செய்தேன்? ஜீரணித்தது போல் என்னுடைய ஆசனத்தில் வாயிலாக விட்டேன் சூரியனை. அப்படி விடுகின்ற நேரத்தில் என் முகம் சிவந்தது, என்னுடைய ஆசன வழியாக சென்றது, அதுவும் சிவந்து விட்டது. அப்படி இருக்க, ஆஹா, இப்பேற்பட்ட ஒரு பலசாலி சின்னம் சிறு குழந்தையா சூரியன் எப்பேற்பட்டது, அந்த சூரியனை விழுங்கிய இப்பேற்பட்டது இன்று முதல் கொண்டு சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்று பட்டத்தை கொடுத்து, அப்படி சிரஞ்சீவி பட்டத்தை கொடு சில காலம் எங்கே வாழ்ந்தேன்? என் அன்னை எப்பேற்பட்டவள் அஞ்சனா தேவி. அஞ்சனா தேவியை என்னுடைய தந்தை வாயு பகவான். வாயு என்றால் காற்று. காற்று எப்பேற்பட்டது? ஒரு கண்ணுக்கு தெரியாத காற்று. என்னுடைய அன்னையின் உருவத்தை பார்த்து அழகாக இருக்கின்றாளே என்று காற்றின் சுவாசத்தை அவள் உள்ளிழுக்க காம பசியானது அங்கே கர்ப்பம் தெரிக்க இப்பேற்பட்ட நான் ஆஞ்சநேயனாக பிறந்து, அப்படி ஆஞ்சநேயனாக பிறந்து எப்படி இருந்தார்கள்? எனது மாமா என்று இப்போதுதான் தெரிந்தது. அந்த கிஷ்கிந்தா தேசத்தை ஆளக்கூடிய அந்த வாலி என்று சொல்லக்கூடியவன் மூத்தவனாகவும் இளையவன் சுக்ரீவனாகவும் தளபதி தளபதி என்று என்னை அழைக்க செய்தார்கள். எதற்காக? என்னுடைய பலத்தை கண்டார்கள். இப்பேற்பட்ட பலமுடையோன் இப்படி நமக்கு எதிராக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தானே இவன் தாய் வேறு மகன் வேறாக பிரித்து என்னை அங்கே என்ன செய்தார்கள்? இளைய தலைவா மூத்த தலைவா என்று அழைக்க சொன்னார். ஆஹா, இப்பேற்பட்ட நிலைமை அன்னையே சரி போனால் அதோ தெரிகிறது அயோத்தி ராமன், அயோத்தி ராமன்.